Hi friends, welcome to JSJ Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு வாழ்த்து கடிதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்பனின் பிறந்தநாள் விழாவுக்கு வாழ்த்து கடிதம். நல்லூர் 20/10/2001. என் அருமை நண்பன் மோகனுக்கு. இவன் நலம், அவன் நாடுவதும் அதே. இன்று உமது கடிதம் கிடைத்தது, நன்றி. இம்மாதம் 28ஆம் தேதி உமது பிறந்த நாள் விழாவை கொண்டாடவிருப்பதாகவும் அதில் தவறாது கலந்து கொள்ளுமாறும் என்னை அழைத்துள்ளீர்கள். அருமை நண்பா, உமது அன்பின் அழைப்பை என்னால் தட்ட முடியவில்லை. ஆனாலும் இங்குள்ள நிலைமை உமக்கு தெரியும். 250 மைல்களுக்கு அப்பால் உள்ள உமது வீட்டுக்கு யான் வருவது இன்றைய சூழ்நிலையில் இயலாதுள்ளது. பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் உமக்கு எனது இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை இக்கடிதம் மூலம் தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்கள் 10வது ஆண்டை கடந்து 11ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் வேளையில் அருமை நண்பன் பக்கத்தில் இல்லையே என்று கவலைப்படுவீர்கள். உண்மைதான். உங்கள் அப்பா கொழும்பில் நிரந்தரமாக வேலை செய்வதால் நீங்கள் அங்கு நிரந்தரமாகவே தங்கிவிட்டீர்கள். எங்கள் அப்பா இவ்வூருக்கு உத்தியோக இடமாற்றம் பெற்று வந்துவிட்டதால் யான் உங்களை பிரிய நேரிட்டது. என்றாலும் எந்நாளும் எனது உள்ளத்தில் உங்களை பற்றிய எண்ணம் நிறைந்துள்ளது. பாடசாலையில் நாங்கள் இருவரும் ஒரே வகுப்பில் ஒன்றாக கற்றதை மறக்க முடியவில்லை. இன்றும் கூட அதனை நினைத்து பார்க்கிறேன். உமது பிறந்தநாள் விழாவில் நேரில் கலந்து கொள்ள முடியாமை குறித்து வருந்துகிறேன். எனது அன்பின் அடையாளமாக இத்துடன் வரும் பரிசினை ஏற்றுக்கொள்ளவும். நீங்கள் சகல கலைகளிலும் வல்லவனாக நல்லவனாக பெற்றோரும் உற்றோரும் ஊரவர்களும் போற்ற சீரும் சிறப்பும் பெற்று நீடூழி காலம் நிலைத்த புகழுடன் வாழ்க வாழ்கவென வாழ்த்துகிறேன். இங்ஙனம் உமது அன்பு நண்பன் கா. சீலன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.